திருவண்ணாமலைக்கு போவாங்க.
திருவண்ணாமலை கண்ட இடத்துல படுத்துக்கிடும்.
என்ன
மாட்டு கண்ணுல ஊத்தணும்.
மாடு பாவம் இல்ல.
ஆமா, அந்த மாதிரி கண்ணு காந்தி குவீர்னு எந்திக்கும்.
ஆ கபீர் எஞ்சினும்
அப்படியா?
ஆமா ஆமா, மீனாட்சி.
உலகமே இன்னைக்கு அப்படித்தானே.
வேற டீ வாங்கிட்டு வந்தார்.
ஆ
என் பொண்டாட்டி தூங்கின உடனே பிறகு
ஆ
குடும்பத்தை காப்பாத்த போற கொடுக்கல.
ஆ ஏழாதவனுக்கு
இந்த வடக்குத்தி அம்மாளை கும்பிட பார்க்க வந்தவனு சொன்னா போகும்போது கார்த்திகை தீபம்னு சொன்னா
சொன்னா
அம்மா
அந்த தீப திருநாளுக்கு திருவண்ணாமலைக்கு போவாங்க.
என்ன செய்வாங்க? திருவண்ணாமலைக்கு போவாங்க.
திருவண்ணாமலைக்கு போனாங்கன்னு சொன்னா அதுக்கு பேரு அருணாச்சலம்னு பேரு.
சரி, அங்க ஆமா
ஆமா, அப்ப தீப திருநாளுக்கு திருவண்ணாமலை அருணாச்சலத்துக்கு போனா போயிட்டு வரும்போது அங்க சென்று வந்த ஞாபகத்துக்காக ஒட்டங்கன்னு காளைங்கன்னு வாங்கிட்டு வருவாங்க.
போனா போனா என்ன அடேப்பா ஒட்டாங்காலங்கண்ணு.
ஆமா, ஒட்டங்காலம் வாங்கிட்டு வந்தாங்கன்னு சொன்னா அது கொம்ப பாத்தியோ கத்தி கணக்கா இருக்கும்.
சரி, என்ன என்ன அடேப்பா ஊச்சா இருக்கும். ஆமா, ஒரு முளம் இருக்கும்.
ஆமா, ஆனா நம்ம வணங்கக்கூடிய மூட்டையை எடுத்து வச்சோம்னு வைகி மூட்டையை இழுத்து கொண்டு போகவே போகாது.
சரி, என்னாகும்? மாடு வேலைக்கு ஆகாது.
மாடு வேலைக்காகாது, பார்க்கான அம்சமா இருக்கும்.
கொம்பு இருந்து என்ன செய்ய முடியும்? கொம்ப கொம்பா
ஆனா நம்ம தென்னாட்டு காளையங்கன்னு அப்படி கிடையாது.
எப்படி பிறகு? ஆமா ஆமா, காளாங்கண்ணு
கூடு கொம்பு காளையங்கன்னு, விரிகொம்பு காளையங்கன்னு. ஆமா, 10 20 மூடையை தூக்கி வச்சாலும்
அது பாட்டு அசராம இழுத்துட்டு போவோம்.
ஆ
அசராம இழுத்து போகும்.
ஆமா,
அதுல சில மாடு இந்த கள்ள மாடு இருக்கும்.
ஒரு சில கள்ள மாடு இருக்கும்.
கள்ள மாடுன்னா கண்ட இடத்துல படுத்துக்கிடும்.
என்ன சொலக்குன்னு படுத்துக்கிட்டோம்.
பிறகு அந்த மாட்டு எந்திக்கணும்னு வைகி எடுப்பணும்னு சொன்னா அந்த மாட்டு வாலை பிடிச்சு கடிச்சாதான் எந்திக்கும்.
எழுப்பங்குள்ள பெரும்பாடாகிப்போம். வாழை பிடிச்சி கடிக்கணுமோ?
அம்மா பிறகு
அப்படி இல்லைன்னா மிளகாத்தூளை அரைச்சி கொண்டு வரணும்.
சரி,
மிளகாத்தூளை அரைச்சி கொண்டு வந்து கலக்கி கண்ணுல ஊற்றணும்.
உன் கண்ணுல ஊத்தணும் முதல்ல.
மாட்டு கண்ணுல ஊற்றணும்.
மாடு பாவம் இல்ல.
ஆமா, அந்த மாதிரி கண்ணு காந்தி குவீர்னு எந்திக்கும்.
ஆ கபீர் எஞ்சினும்.
அப்படியா?
ஆமா சரி.
சரிதானே. அதான் கள்ள மாடுன்னு சொல்லுவாங்க.
ஆமா, நம்ம மனுஷங்களையும் கள்ள மனுஷங்க இருக்காங்கல்ல, ஏமாத்துறவங்க இருக்காங்க, நேர்மையா போறவங்க இருக்காங்க, பொய் சொல்லுவங்க இருக்காங்க.
ஆமா, பிறகு பொய் சொல்லுதவங்க இருக்காங்க, நடிக்கவங்க இருக்காங்க.
நடிப்புல பெரிய நடிப்பு.
நடிப்புல பெரிய கட்டிக்காரங்க இன்னைக்கு யார் யார் இருக்கா?
ஆமா, அதாவது சரிதானே சரிதானே.
ஏப்பா, கண்டா ஒரு பேச்சு, காங்கலன்னா ஒரு பேச்சு, கண்டா காமாட்சி, காங்கலன்னா மீனாட்சி.
ஆமா, மீனாட்சி
உலகமே இன்னைக்கு அப்படித்தானே இருக்கு.
அதானே கேட்டேன்.
என்ன ஒரு ஆள் வரப்போட்ட கூப்பிட்டாரு முந்தானது.
சரி.
நான் பெரிய மம்பட்டி தூக்கிட்டு போனேன்.
ஆ
அவர் என்ன வரப்போட்ட தோட்டத்தை வயக்காட்டில் விட்டுட்டு, தம்பி நீ வரப்பு வெட்டிக்கிட்டு.
சரி. ஆமையா.
உனக்கு போட்ட மம்பட்டியை புடுங்க பலம் இருக்காத, நீயா போன?
ஆமாம், நான் தான் வரப்பட்ட போனேன்.
ஆ ஆமா, சரிதானே.
கடைசியில் டீ வாங்கிட்டாருன்னு போனார். நான் பாட்டில் வரப்பில் வந்து உட்காந்துக்கிட்டேனே. வேற டீ வாங்கிட்டு வந்தார்.
ஆ
அவரை பார்த்தோன்னே என்ன வேலை செஞ்சேன்.
நல்லா ஓங்கி ஓங்கி முதுகுல மண்ணள்ளி போட்டு வெட்டுவாரு.
சரிதான்.
ஆமாம், நான் ஏமாத்திரம் வேலை செய்ய மாட்டேன்.
அப்படியா?
அம்மா அதை மாதிரி ஏமாத்த.
அப்போ மனிதர்களை மாதிரி மாட்டிலேயும் சில மாடு கள்ள மாடு இருக்கு.
சரிதானே.
அப்போ கொஞ்சம் வசதி உள்ள வீட்டுல காளைங்கன்னு நின்னா, வசதி உள்ள வீடா இருந்தா என்ன செய்வாங்க தெரியுமா?
என்ன என்னய்யா என்ன?
இரும்பால லாடம் கட்டி இருப்பாங்க, வெண்கலத்தினால பித்தளையினால குப்பி கட்டி இருப்பாங்க, பூன் கட்டி இருப்பாங்க.
ஆமா, இரும்பால. ஆமையா,
ஆனா இது தெய்வலோகத்து காளைங்கன்னு பாருங்க,
ஆ
ரெண்டு பக்கமும் முளைக்கும். பெசத்துல முளைக்கும்,
கடவாயில ஒதுக்குனா கடவாயிலேயே முளைக்கும்.
அங்க முளைக்காது, பெசத்துல முளைக்கும், பொசத்துல முளைக்கும்.
ரெண்டு பொசத்துலையும் முதுகுக்கு பின்னால.
ஆமா, முழுங்கிட்டாம்னு வைங்க, எங்க பிட்டியில முளைக்கும்.
ஆ
பிட்டியில முளைக்கும் பிறகு குப்புற குப்புற பூமியை தொலைச்சிட்டு நிற்பான்.
அவன் தொலைச்சிக்கிட்டு நிற்பான்.
எனக்கு மட்டும் ரெக்க மட்டும் இருக்குமுன்னா நைட்டில் வீட்டில் படுத்திருப்பேன்.
ஆ சரி.
என் பொண்டாட்டி தூங்கின உடனே பறந்து என் கொழுந்தியா வீட்டுக்கு போயிடுவேன்.
ஆ
அங்க உனக்கு என்ன சொல்லி?
என் குழந்தையா வீட்டுக்கு எதுக்கு போகிறோம்னா,
ஆ
ஆ
என் சவலப்பாடி வெளிநாட்டில் இருக்கார்.
சரி,
சரி.
அதனால வாரத்துக்கு 2 வாட்டி போவேன்.
எதுக்கு அப்படி விவரமா சொல்லும்.
அரிசி பருப்பு வாங்கி போட. பிறகு எதுக்கு போவா?
நீ பெரிய யோக்கியமில்ல, குடும்பத்தை காப்பாற்ற போற,
பிறகு அம்மா
ஆமாம், யோக்கியம் வாரம் செம்பை தூக்கி உள்ள வைங்க கதையா இருக்கு.
அந்த கதையா இருக்கு.
ஆ
ஆ
அதுக்குத்தான்
ஆ
என்ன
குதிரையை அரைஞ்சுத்தான் ஆண்டவன் கொம்பை கொடுக்கலையா.
அவன்
கரெக்டு.
இந்த மனிதனுடைய புத்தியை தெரிஞ்சுத்தான் ஆண்டவன் நமக்கெல்லாம் ரெக்கையை கொடுக்கல.
ஏழாதவனுக்கு
ஆ
ஏழாதவனுக்கு 7 பண்டாட்டியான். அந்த கதை போல ஒரு கதை இருக்கு.
அப்படியா?
ஆமா,
உமக்கு எப்படி தெரியும்?
இவர் இருக்க இருப்புக்கு கொழுந்தியா வீட்டுக்கு வேற போறாரு.
இது வேற போறோம்.
நல்லா மணக்கும்ல.
அரிசி பருப்பு வாங்கிறதுக்கு
இல்லை நான் எதுக்குமே ஆக மாட்டோம்னு உமக்கு எப்படி தெரியும்னு?
ஆ,
எனக்கு தெரியுமில்ல. அவன்
அப்படியா?
அவருக்கு சர்வீஸ் இருக்குல்ல,
உம்மை பத்தி எனக்கு தெரியும்.
ஏன் தெரியும்னா அவர் தங்கச்சி தான் நான் கட்டியிருக்கேன்.
ஆ சரிதானே?
அதனால் அவர் ஒருவேளை உங்கள் தங்கச்சி மட்டும் சொன்னாலும் சொல்லியிருப்பான்.
சரிதானே?
ஆமா.
அப்ப இந்த அரக்கன் இருபுறமும் ரெக்கை வந்து முளைக்கும்னு சொன்ன உடனே வீசினகையும் வெறுங்கையுமா போனா அவர் நம்மளை மதிப்பாரா?
என்ன? ஆமா, மதிக்க மாட்டார்,
ஆண்டவன் நமக்கு அனுக்கிரகம் செய்வாரா?
செய்ய மாட்டார்.
இப்ப நம்ம கோயிலுக்கு போறோம்னு வைங்க, இந்த வடக்குத்தி அம்மாளை கும்பிட பார்க்க வந்தோம்னு சொன்னா போகும்போது நம்மளால முடிஞ்சது ஒரு பத்தி சூடம், வெத்தலை பாக்கு, பழம், அது போக ஒரு பன்னீர் பாட்டிலு, கூட ஒரு 50-100 இருந்தா ஒரு மாலை.
என்ன வேணும் சொன்னா என்ன என்னது? சூடம், சரிதான். பன்னீர் பாட்டிலு, ஆமா, சரிதானே?
இத்தனையும் இல்லாம கோயிலுக்கு போனா சாமி நமக்கு அனுக்கிரகம் செய்யுமா?
செய்யாது.
இவன் ஆண்டவன் சிவனை பார்க்க போறானே, அப்ப சும்மா போனா நல்லா இருக்குமா அப்படின்னு தெய்வேந்திரன் குலசபையிலே பூமலர்களை பறித்து கொண்டு
ஆமா, இருக்காது. என் KULaDEIVAM Sudalai.
ஆ
Sudalai கோயிலுக்கு சாமி கும்பிட போவேன்.
சரி.
Sudalai கோயிலுக்கு சாமி கும்பிட போகும்போது நல்ல
Sudalai கோயிலுக்கு சாமி கும்பிட போனோம்னா அதிக செலவாகுமா?
பெரிய மாலை ஒன்று, பத்தி சூடம், வெத்தலை பாக்கு, தேங்காய், இடுப்பில் ஒரு ஆப்பு சொறி இருப்பேன்.
சரி. தேங்காய்,
ஆப்பு அவர் கேட்டாரோ உங்ககிட்ட,
என்ன ஆப்பு உமக்கு ஆப்பு?
அதாவது சுடலைக்கு வந்து அந்த காலத்தில் சொல்லியிருக்காங்க, அதாவது சாரையத்தை வைக்கணும்னு இருக்காங்க.
ஆ என்ன சொன்னாங்க? ஆ சாராயம் சாராயம் கிடைக்கல.
சாரையம் கிடைக்கல. ஒரு இடுப்பில் ஒரு ஆப்பு பாட்டில் வாங்கிட்டு போனேன்.
சரி.
நீ ஒரு ராயல் அக்காடு வாங்கிட்டு போனா அவர் நல்லா அடிப்பாரு, நீ ஒரு
அதைத்தான் வாங்கினேன்.
ஆ
ஆப்பு வாங்கிட்டு போயிருக்கிய
ஆப்பு வந்து ராயல் அக்காடு ஆப்பு வாங்கிட்டு போனேன் பாருங்க.
அப்படியா? ஆ,
என்னை இடுப்புக்குள்ள வச்சு என்னை இருக்க விட மாட்டோமுங்க.
ஆ ஏன் இருக்க மாட்டுக்கு?
ஒரு திருக்கி அடிச்சா தானே இருக்க விடும்.
கோயிலுக்கு போவதுக்கு முன்னக்கூட்டி இடையில ஒரு நல்ல மரம் நிழலு, நிழல்ல போய் அந்த மாதிரிக்கு பார்த்தேன்.
சரி. கிணறு. ஆ சரி.
கிளாஸ் இல்லை, தண்ணி இல்லை.
கிடையாது.
Sudalai நீ தான் பொறுப்பு, உனக்கு மாலை தேங்காய் எல்லாம் கொண்டு வந்துடுவேன், இதுக்கு மேலே என்னால் சுமக்க முடியாதுன்னு
நீதான் காப்பு. சரி.
இந்த ஆப்பை என்னால சுமக்க முடியல.
ராவுல ஊற்றி அடித்தேன்.
கரெக்டு.
தட்டுண்டி தடுமாடி போய் Sudalai கொண்டு பூமாலையை கொண்டு ஒப்படைச்சேன்.
ஆ மாலையை மட்டும் போட்டு வந்தாச்சு.
சரக்க மத்தரம் நான் அடித்தேன்.
சரிதானே?
சரி, அது மாதிரி கோயிலுக்கு போனால் சாமிக்கு என்னென்ன
அப்படியா? அப்ப கோயிலுக்கு போனா இப்படி எல்லாம் போகணும் ஒன்னே மாதிரி ஆப்ப சுமக்க முடியாம போற வழியில அப்படியே ராவ அடிச்சிருக்கிய, அப்ப எப்படி இருக்கும் சாமிக்கு?
அம்மா எந்த சாமி அதானே கேட்டேன். ஆமா, சாமிக்கு பூமாலையை கொண்டு வரமுதா, அது போதும், போதையும் நான் போட்டுக்கிட்டேன்.
பரவாயில்ல. ஆ, அப்போ இந்த அரக்க ஆண்டவன் சிவனை கண்டு தரிசிக்க வேணும் என்று கைலாச.
ஆ ஆமையா புளியோதரையா சாப்பிடுவிய?
உனக்கு அழகான பல்லு.
ம்.
தாத்தா பல்ல பாரு.
அதுக்குன்னு உன் பல்லே மாத்த முடியும்?
இல்லை, அவ பல்ல பார்த்தா வயிற்றுச்சலாக இருக்கு எனக்கு.
அவ பல்லு பச்சை அரிசியா இருக்கு, உன் பல்லு அப்படியா இருக்கு?
ஆ, என் பல்லு எப்படி இருக்கு?
சைஸே இல்லையப்பா.
என்ன செய்ய பல்ல எனக்கு ஆண்டவன் பல்ல கொண்டு அப்படி படைச்சிட்டான்னு என்ன செய்ய?
அவ எப்போ
அவருக்கு ஒரு வயசுல உனக்கு எவ்வளவு மார்க்கெட் இருந்துச்சு, இப்போ உன் மார்க்கெட்டே சரிஞ்சு போச்சு.
அது ஒரு காலம். இப்போ மார்க்கெட்டு போனால் சரிஞ்சு போச்சு. இப்போ காலம் கடந்து போச்சு. அதனால பல்லு அழகாக இருந்தால் நான் அந்த ஆளை கொஞ்சம் கூர்மையாக பார்ப்பேன்.
ஆ
அதனால அவ பல்ல பார்த்து நீ பொறாமப்படாத.
தப்பாக நினைக்கக்கூடாது, பல்லு இவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு பார்ப்பேன்.
காட்டும் உம்ம பல்ல காட்டும் பார்ப்போம்.
என் பல்ல நான் கண்டதெல்லாம் பல்ல காட்ட மாட்டேன். உங்கள்
அப்ப நீர்
அது காட்டே வேணாங்க, தெரியுது அப்புறம் என்ன?
மாதிரி
காட்டினாலும் காட்டாதான் தெரியுதே,
உங்கள் மாதிரி கண்ட இடத்துல நான் பல்ல காட்டி அடைய மாட்டேன்.
அதானே கேட்டேன்.
பிறகு
சரி.
சரிதானே?
ஆ நீர் மூடிக்கிடும் பல்ல.
ஏ ஆண்டவா பரம்பொருளே, சத்தியமெல்லாம் உங்களுக்கு சக்கரை பொங்கல், பொய்யெல்லாம் வெறும் புளியோதரை உமக்கு.
ஐயா. ஆமையா. ஆமா.
யாருக்கு?
யாருக்கு? பகவானுக்கு.
பகவானுக்கு மட்டுமா?
என்ன
பகவான் அம்சத்துல இருக்கும் பூலோகத்து ஆம்பளைங்க அத்தனை பேருக்கும் அதான்.
அதேதான் அதேதான்.
ஆமா, சத்தியத்தை தவறிட்டாங்களா?
சத்தியத்தை தவறிக்கிட்டாங்க. ஆமா, 500 ரூபாய்க்கு 50 சத்தியம் பண்ணுவேன்.
500 ரூபாய்க்கு 50 சத்தியம் பண்ணுவேன்.
ஆமா
இன்னைக்கு மட்டும் நான் குடிக்க போறேன், விடியா காலம் ஆனா நான் தொட்டே பார்க்க மாட்டேன்.
ஆமா ஆமா. தொட்டு தெரிக்க மாட்டேன், தொட்டு தெரிக்க மாட்டேன்.
தெரிக்க மாட்டேன்.
ஆமா சரிதான்.
சரிதானே? நாளை முதல் குடிக்க மாட்டேன் சத்தியமடி தங்கம்.
ஆ தங்கம்.
ராத்திரிக்கு தூங்கணும் ஊத்திக்கிறேன் கொஞ்சம்னு.
என்னன்னா 10 நாள் வெற்றிகரமாக ஓடிருச்சு.
10 நாள் பரவாயில்ல, நீ சாதனை பண்ணிட்ட.
ஆமாம், கரெக்டாக 10 நாள் ஆச்சு. ஆமாம் சரி.
10 நாளா இப்போ சும்மா இருக்க கண்ணை மூடிட்டு.
நானும்
என்னைக்கு என்னைக்கு வண்டி குப்புற கவரம்.
என்னைக்கு சனியம் பிடிக்கும்?
ஆனால் கட்டுப்படுத்தி பார்த்தேன்.
ஆ
என்னால் ரொம்ப கவலையாகி போச்சு.
சரி,
நான் என்னைக்கு தான் இதை மறக்க போறேன்னு நினச்சேன்.
ஆமாம்.
பரவாயில்ல.
மெட்ராஸுக்கு போயிட்டு வந்தேன். என் மருமகன் பாடுற பாட்டை பார்த்தேன்.
ஆ சரி.
அதை நினச்ச உடனே எனக்கு ரொம்ப கவலையாச்சு.
அடே அப்போ யோக்கியம் வாரம் செம்பத்துக்கு உள்ளே வைங்க அண்ணாச்சி.
இனிமே இனிமேல் சோட மாட்டோம் ஐயா.
ஆ
ஆ
இதோட 100வது முறை சொல்லுதாரு இந்த
ஆமாம்.
சரி சரிதான்.
வார்த்தைய. யூடியூப்ல ரெக்கார்ட்ல வேணா கிடக்கும், எடுத்து பாருங்க.
அப்படியா?
பிறவு
அதே மாதிரி ஒழுக்கமாக இருந்துக்கிட்டேன்னா
ஆ
உமக்கு பிறவு.
உமக்கும் நல்லது, உன் உடம்புக்கும் நல்லது.
வேற உண்மை நான் ஒழுக்கமாக இல்லாமல் உண்மை அக்காளையா கூட்டிகிட்டு போனேன்.
என் அக்கால தான் நமக்கு கட்டி கொடுத்துருக்கேன்.
ஆ சரிதானே.
இன்னும் ரெண்டா எங்கே கூட்டிட்டு போவ?
வேற என்ன ஒழுக்கமாக இருக்கணும் இங்கேரு.
ஆ
சரி.
அதனால ஆண்டவா பரம்பொருளே, இங்க சத்தியமணி கொடுத்தா நான்
ஆ ஐயா என்ன?
ஒரு புது பொண்ணை பார்த்து அழகாக கல்யாணம் முடிச்சுக்கலாம்.
சரி சரிதானே.
எப்போதும் 16 வயசு மார்க்கண்டனா இருப்ப.
யாருக்கு தான் ஆசை இல்லை?
ஆமாம், 16 வயசுல
ஆசை யாரை விட்டுச்சு?
ஆமாம்,
அழகு எப்படி இருக்கும்?
ஆ
16 வயசுன்னா
ஆசை இருக்கு அரசால.
ஆ
யோகம் இருக்கு, வேற அப்படித்தானே இருக்கும்.
யோ எருமை மாடு மேய்க்க அதுக்கு என்ன செய்ய முடியும்?
அதனால 16 வயசு மார்க்கண்டா இருந்துக்கோடா.
சரி.
ஆ இருக்கியா?
ஆ
மாப்பிள்ளையா இருந்துக்க உனக்கு மார்க்கண்டையன் வரங்களை தாரேன்.
தாரேன். நல்ல குணம் உன் குணம்.
அப்படியா?
ஆமாம், நல்ல குணம்னு சொன்னேன். நீ ஏன் கோவப்படுத?
நீ ரூபாயை வாங்குற வரைக்கும் அப்படித்தானே சொல்லுவ.
அப்படியே பார்த்தோம்ல குணத்தை.
சரி, வந்த உடனே பார்த்தேன், நல்ல குணம்.
அம்மா
பங்கு பங்கு வாங்குற வரைக்கும் தான் இப்படி சொல்லுவாரு.
அப்படியா?
பங்கு வாங்கினா தான் தெரியும் எங்க போய் என்ன பேசுதுன்னு.
அதானே கேட்டேன், பேசத்தானே செய்வேன். பிறகு கோவப்பட்டீங்கன்னா ஆ
நீ ரூபா மட்டும் கொடுக்கலன்னு வச்சுக்கோ, உன் காலிலே விழுந்து கும்பிடுவாரு.
காலில் விழுந்து கும்பிட்டுருவாரு, காலை வாரி விட்டுருவாரு.
இனிமே
ஆமாம், ரூபாய் மட்டும் வாங்கிட்டாருன்னா
என் பேத்தி நீலிக்கு கண்ணீர் நெத்தியில இந்த மாதிரி கண்ணீரை வடிக்கார.
கண்ணீரையும் அடித்து அழுதுருவார்.
அழுதாச்சில பிறங்கால
அப்புறம் அழுதுருவார். அம்மா ரூபாயை மட்டும் கையில் வாங்கிட்டாருன்னா அவர் பாட்டு போயிடுவார்.
ஆ
வேற அப்படித்தான்,
வேறு அங்கே சோழி என்ன இருக்கு?
பிறகு
வேற இல்லை இல்லை வேலை.
பணத்தை வாங்கியாச்சுன்னா ஊரை பார்த்து போகணும். அதுக்கு பிறகு நமக்கு சோழி என்ன இருக்கு?
அப்போ இந்த அரக்க ஆண்டவங்கிட்ட நீர் வாக்கை மீறி நடந்தா ஆண்டவா உம்மை நான் சும்மா விட மாட்டேன்.
என்னய்யா
சொத்து இருக்கு, சுகம் இருக்கு, சொந்தமா ஒரு பொண்டாட்டி கூட இருக்கா.
வேற வேற வாடகைக்கா வச்சிருப்ப.
சொந்தமாக பொண்டாட்டி இருக்காளா? அப்போ நாங்களாம் என்ன வாடகைக்கா பொண்டாட்டி வாங்கி வச்சுருக்கோம்?
வாடகைக்கு வைக்கல, அவன் ஒரு நாள் ஒரு பொண்டாட்டினாலும் உருப்படியா கரெக்டா வச்சிருக்கான்.
ஆ ஓ, கரெக்டாக வச்சுருக்கான். கரெக்டு.
நீங்க அப்படியா இருக்கிய?
நம்ம அப்படியா இருக்கோம்.
நீங்க மேக்க ஒருக்கா கிழக்க ஒருக்கா பைக் எடுத்துக்கிட்டு நீங்க வார வர்றது தெரியாமையா இருக்கு.
பிறகு பைக் எடுத்துக்கிட்டு மேக்க பெரிய வீட்டுக்கு ஒரு நேரம், கிழக்க சின்ன வீட்டுக்கு ஒரு நேரம்.
பிற சின்ன வீட்டுக்கு ஒரு நேரம் இதே சோழி.
நம்ம குடும்பம் அப்படி சீரழிஞ்சு கிடக்கு.
ஆனா அரக்க அப்படி இல்லை.
அவன் அப்படி கிடையாது
சொத்து இருக்கு, சுகம் இருக்கு, எனக்கு சொந்தமா ஒரு மனைவி கூட இருக்க ஆண்டவா, எனக்கு எந்த குறையும் இல்லை.
கிடையாது.
ஓடினார் மறையவர் ஓடினார்,
வேறு ஓடினா
தானவேறு ஓடினார், மறையவேறு ஓடினார்,
தானவரும் ஓடினார், தவம் முனிவர் ஓடினார்,
ஓடினா
தானவேறு ஓடினார், தவமுனியும் ஓடினார்,
இந்திரன் ஓடினார், சந்திரன் ஓடினார்,
சந்திரர் ஓடினா
இந்திரனு ஓடினார், சந்திரனு ஓடினார்,
அங்கே சூரியனார் ஓடினார், சொர்க்கேசன் ஓடினார்.
சொர்க்கேசர் ஓடினா
சூரியனார் ஓடினார், சொர்க்கேசன் ஓடினார்.
அவரவர்கள் வாகனத்தில் அவரவர்களும்
வரவேர்கள் ஓடினா
அம்மா அவரவர்கள் வாகனத்தில் அவரவர்கள் ஓடினார்.
எருமைக்கிடா வாகனத்தில் யமதருமன் ஓடினார்,
யமதருமன் ஓடினா
எருமகிடா வாகனத்தில் யமதரும ஓடினார்.
ஏ வண்ணமயில் வாகனத்தில் சுப்பிரமணியன்,
சுப்பிரமணியன் ஓடினா
வண்ணமயில் வாகனத்தில் சுப்பிரமணிய ஓடினார்.
அங்கே பெருச்சாலி வாகனத்தில் பிள்ளையாரும்,
பிள்ளையார் ஓடினார்.
பெருச்சாளி வாகனத்தில் பிள்ளையார் ஓடினார்.
சிங்கமுக வாகனத்தில் காளி தேவியும்,
காளிதேவி ஓடினாள்.
சிங்கமுக வாகனத்தில் காளி தேவி ஓடினார்.
ஆட்டுக்கிடாய் வாகனத்தில் அக்கினி தேவனோடி,
அக்கினிதேவன் ஓடினார்.
ஆட்டுக்கிடா வாகனத்தில் அக்னி தேவன் ஓடினார்.
எமதளை வாகனத்தில் வருணராஜனோடு,
ராஜன் ஓடினார்.
மெதலை வாகனத்தில் வருணராஜ ஓடினார்.
கிளி நல்ல வாகனத்தில் மன்மதனும் ஓடினார்,
மன்மதன் ஓடினார்.
அழகு கிளி நல்ல வாகனத்தில் மன்மதன் ஓடினார்.
வெள்ளையான மீதிலேறி தெய்வேந்திரனோடி,
தெய்வேந்திரன் ஓடினார்.
வெள்ளையான மீதில் ஏறி தெய்வ இந்திரன் ஓடினார்.
அங்கே படைக்கும் தொழில் வேண்டாம் என்று பிரம்மதேவனோடி,
மதேவர் ஓடினார்.
படைக்கும் தொழில் வேண்டாம் என்று பிரம்மாதேவன் ஓடினார்.
ஏ கணக்கை போட்டு விட்டு சித்திரபுத்திரர் ஓடி.
பிரபுத்திரர் ஓடினார்.
கணக்க போட்டு விட்டு சித்திரபுத்திர ஓடினான்.
அங்க வீணையை போட்டு விட்டு நாரதர் ஓடி.
நாரதர் ஓடினார்.
வீணைய போட்டு விட்டு நாரதர் ஓடினார்.
ஆண்டவனே பகவானே, அது என்னாலும்.
அது என்ன அலங்கோலம்?
ஐயா ஆண்டவனே.